Hi friends, welcome to Ashok Iyer channel. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே போகிறோன்றது எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் நமஸ்காரம். நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து திருச்சியில் தம்பி பேரனுக்கு நாமகரண புண்ணியாஜனம், அதுக்காக எல்லாரும் போயின்னு இருக்கோம்.
எங்கள் வீட்டு பின்னாடியே வந்து பைபாஸ் ரோடு போட்டுருக்காங்க, மீன் சுருட்டி வழியாக. அந்த வழியாக தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ திருச்சி போகிறதுக்கு மீன் சுருட்டி வழியாக போகிறோம். அதில் முதல் டோல்கேட் இதுதான், ஃபஸ்ட்டு டோல்கேட். வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரோடு வந்து எப்படி போகுதுன்னா, ஜெயங்கொண்டம், அரியலூர், கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டம், அரியலூர் அப்படி போகுது இந்த ரோடு. இதோ பாருங்க, கோபுர தரிசனம், பாபா விமோசனம், கங்கை கொண்ட சோழபுரம் பார்க்குறோம் நம்ம இப்போ. ரொம்ப பிரமாதமான சிவன் ஆலயம் கங்கை கொண்ட சோழபுரம். ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது கோயில். இது ஒரு வீடியோ ஒரு நாள் போடுறோம் நாங்கள் இங்கே வந்துட்டு. அப்படியே எல்லாரும் சுவாமி தரிசனம் பண்ணிங்க இங்கேருந்து. இந்த கோபுரத்தில் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா பாக்கி கோயில் மாதிரி சிற்பங்கள்லாம் கிடையாது. இல்லை, இப்படி வா. இது வந்து ரெண்டாவது டோல்கேட்டு, மணகெதி சுங்கச்சாவடி. மீன் சுருட்டி வழியாக போகும்போது இது வந்து ரெண்டாவது டோல்கேட் வந்துடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டோல்கேட்டு வந்துடுச்சு. இப்போ டோல்கேட் பேர் வந்து கள்ளக்குடி சுங்கச்சாவடி. இதுதான் மூணாவது டோல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக 6:30 மணிக்கு கிளம்பணும் நம்ம வீட்டிலேருந்து, சிதம்பரம் பக்கத்தில் கொள்ளிடத்துலேருந்து. ஸோ நம்ம 8 மணி ஆகிடுத்து. இப்போ திருச்சி சிட்டி என்டர் ஆகிடுச்சு, திருச்சிக்குள்ளே என்டர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம 2 மணி நேரம். ஸோ காவிரி ஆற்றுல தண்ணி நிறையா தான் போகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி சிதம்பரத்துலேருந்து நம்ம வந்து கல்லணை போகிற வழியில் வேங்கூர், திருச்சி கல்லணை போகிற வழியில் வேங்கூர் கிராமத்தை அடைஞ்சிட்டோம் நம்ம. கிருஷ்ணன் மாமா எங்கள் அம்மாவோட சித்தி ஊர்.
சதசः பதயே நமः சகீனாம் லோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை அசேஷே ஹே பரிஷத் பவத் பாதமூலே மயா சமர்ப்பிதாம் இமாம் சௌவர்ணீம் தட்சிணாம் யத்கிஞ்சத் தட்சிணாமபி யதோக்த தட்சிணாமிவ தாம்பூலஞ்ச ஸ்வீகிருத்ய மதீயாம் விஜ்ஞாபனாம் அவதாரிய ஆத்திரேகோத்திரம் ஸ்ரீவத்சகோத்திர உத்பவஸ்ய மூலநக்ஷத்ரே தனுர்ராசௌ ஜாதஸ்ய சர்மணः மம விசாகா நக்ஷத்ரே துலாராசௌ ஜாதாயாः குருசுப்பலக்ஷ்மி நாம்யாः மம தர்மபத்ன்யாः மூலநக்ஷத்ரே அதான் ஜாதஸ்ய மூலநக்ஷத்ரே தனுர்ராசௌ ஜாதஸ்ய அஸ்ய மம குமாரஸ்ய ஆயுஷ்ய அபிவிருத்தியர்த்தம் சத்யஹ அபனோதனத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஜன்ம நக்ஷத்ர ஜன்ம ராசி வசாத் நாம நக்ஷத்ர நாம ராசி வசாத் ஜன்ம அனுஜன்ம
మీరు కూర్చోండి కూర్చోండి.
சித்தி பக்கத்துல கூசுணும். சித்தப்பா பராசர கோத்ராः பத்னி சமேதாः நாந்திமுகாः நாந்தி உபாभ्याम् உபாभ்யாம் சத்யவசு சம்யக விஸ்வான் தேவாகிஷ்ட ஹிரண்யேன தோஷயிஷ்யே ததங்கம் நாந்தி சோபன தேவதா பூஜாம் கரிஷ்யே. நாந்தி சோபன தேவதாभ्यो நமः. ध्यायामि ஆவாக.
ఆయుష్ేవేంద్రియే పంచదశతే రోచన రోచమానస్సో మనస్సోమాన కళ్యాణ జాతనామకరణ పుణ్యావాచ మహోత్సవం శ్రీరంగం సుబ్రహ్మణ్య గారు శశువనాశీర్వదించి వర్తవత్తరం సకల సౌభాగ్యం. ఆయుష్ేవేంద్రియే పంచదశతే దువాకుడి సురేష్ గారు శశువనాశీర్వదించి వర్తవత్తరం. ఆయుష్ేవేంద్రియే పంచదశతే రోచన రోచమానస్సో మనస్సోమాన కళ్యాణ దాతనామకరణ పుణ్యావాచ మహోత్సవం. మోహన నటరాజయ్య గారు ఊటీ మోహన నటరాజ్ అత్తపాటి మోహన నటరాజయ్య గారు ఊటీ సౌభాగ్యం సంగతి వరహారు. మారనేరియా ఆయుషేవేంద్రియే పంచదశతే రోచన రోచమాన శోభన శోమాన కళ్యాణ జాతనామకరణ పుణ్యావాచన మహోత్సవం మారనేరి
మారణే భవంతో బ్రువంతు సేరయ్యర్ వెంకట్రామ్.
శేఖరయ్యర్ వెంకటరామయ్య గారు శశునాశీర్వహించి పట్టువంతరం సకల సౌభాగ్యం. లోకం దేవేభ్యో వచనాత్యాయుల్పచంద్రమా అస్తిరతి దీర్ఘమాయుః రోచన రోచమాన శోభన శోమాన కళ్యాణ జాతనామకరణ పుణ్యావాచన మహోత్సవం.
అత్తపాటి అత్తపాటి నాగలక్ష్మి సుబ్రహ్మణ్యన్.
అత్తపాటి
నాగలక్ష్మి సుబ్రహ్మణ్యన్.
నాగలక్ష్మి సుబ్రహ్మణ్య గారు మనమణాశీర్వహించి పట్టువంతరం సకల సౌభాగ్యం.
కళ్యాణ జాతనామకరణ మహోత్సవం ధనరాజ్ அதிகமான் ஆசீர்வாதம் சகல சௌபாகியம்.
அடுத்தது தாத்தா.